கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய துஆவினான் இந்த தீனுக்கு கொண்டு வரப்பட்டவர்கள் அல்லாஹும் அல்லாஹ் அல்லாஹ் அவர்களை கொண்டு இஸ்லாத்திற்கு நீ கன்னியத்தை தா என்று ஸல்லல்லாஹு அலைஹி துஆசிதா அவர்களுடைய வருகையினால் இஸ்லாத்துக்கு அல்லாஹ் تعالی தனி கண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுத்தான் சஹாபிகள் சொல்கிறார்கள் இஸ்லாமில் இருந்து நாங்கள் எல்லாம் கண்ணியமானவர்களாக அறியப்பட்டோம் சொன்னாங்க அதிரத்து உமர்லான் இஸ்லாமான இறங்கி வந்தார்கள் அகுபி இஸ்லாமி உமர் அதிரத்து உமருல்லுடைய இஸ்லாத்தின் காரணத்தினாலே வான் மண்டலத்தின் மலக்குமார்களும் ஆனந்தப்படுகிறார் என்று ஜிப்ரே அலி இஸ்லாம் இறங்கி சலுத்தா சிவத்துக்கு சோபனம் சொன்னார் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகுதான் இஸ்லாம் பகிரங்கமாக உலகத்தில் சொல்லப்பட்டது அதுவரை ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து ஒளிந்து அப்படி இஸ்லாமை சொல்லி கொண்டிருந்த சல்லா செல்லாம் அதிரத்து உமர் அவர்கள் நாற்பதாவது நபராக இஸ்லாத்தை ஏற்ற பொழுது அல்ல யா ஐயோ நவியோ ஹஸ்புக் ஹஸ்லா ஓ மனித நபி அவர்களே போதும் நீங்களும் உங்களோட ஈமான் கொண்டவர்களும் என்று அல்லாஹத்தாலான் அந்த ஆயத்த இறக்கிய பிறகு அதரத்து செய்தார் ரசூர் உல்லாஹிஸ்லா சொல்லம் அவர்கள் இஸ்லாமை இந்த உலகத்திற்கு பகிரங்கமாக அறிவித்தார்கள் அதரத்து உமர்ல்லாஹத்தாலான் வீரம் தைரியம் மிக்கவர்கள் சிறந்த புத்திசாலி அவர்கள் சிறந்த தலைவர் ஒரு சிறந்த தொண்டரும் கூட அதரத்து உமர்லான் இஸ்லாமான உடனே நேர முதல்ல அபுஜயல் வீட்டுக்கு தான் போனாங்க கதவு தட்டி சொன்னாங்க நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன்னு சொன்னாங்க அப்படி அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல அல்லாஹு அவர்களை கொண்டு ஏராளமான மேன்மைகளை ஏராளமான மேன்மைகளை தந்தான் ஒவ்வொரு ஜும்மாவிலும் உலகமெல்லாம் நினைவு கூறப்படுகிறார்கள் உலகமெல்லாம் நினைவூறப்படுகிறார்கள் தருவில் சத்தாமிரதியாக தரணும் அவர்கள் அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப வகை இறங்கியது இந்த உமருடைய நாவில் அல்லா பேசுகிறான்னு சொன்னாங்க சொல்லா சார் ஒரு விஷயத்தை விரும்பினாங்கன்னா அதற்கேற்ப அல்லா முத்தாலா அவருடைய ஆயத்து வந்தது என்று வரலாறு நமக்கு சொல்கிறது சருத்து அப்துல்லா சைபானி என்ற ஒரு பெருமகனார் சொல்கிறார்கள் இருபத்தி ஓர் ஆயத்துகள் உமர்ல்லானுடைய விருப்பத்தின்படி அவருடைய அபிப்பிராயத்தின்படி வந்தது என்று சொல்கிறார் இருபத்தி ஓர் ஆயத்துகள் மகா இப்ராஹிம் தொழுவதானாலும் பர்தாவினுடைய சட்டமானாலும் ஆனாலும் கைதிகள் ஆனாலும் முனாஹிபீன்களுக்கு நாயகமே தாங்கள் நின்று துறவு வைக்க கூடாது எந்த அவனுடைய விருப்பமானாலும் இப்படி ஏராளமான விஷயங்கள் எல்லாம் குரானில் ஆயத்திற்கிறான்னா அதற்கு உமர்ந்தாத்த அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் அத்தகைய ஒரு நிலை ஏற்பட்டது என்று நமக்கு அந்தாங்குடைய ரசூலின் அருள் வாக்கை வைத்து பெருமக்கள் சொல்வார் அருமையானவர்களே அதற்கு சத்தாமரதி சத்தாமருதி அவர்கள் தங்களுடைய மரணம் கூட எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் ரொம்ப இடத்துல துவா செய்தார் ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள் கொத்தமாக கொண்டிருந்தார்கள் அந்த நேரத்தில் சோனலோகத்தினுடைய ஒரு உன்னதமான மாளிகையை சல்லாசல்லம் சொல்லி காட்டி அந்த மாளிகையை நினைவு இருந்தார்கள் சோனத்தில் இப்படி ஒரு மாளிகை இருக்கிறது சாதாரணமானதல்ல அதனுடைய அழகும் அதனுடைய எழிலும் அதனுடைய தனித்தன்மையும் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு லா இது நபியுன் அந்த மாளிகைக்குள் நுழைய என்று சொன்னால் ஒன்று நபியாக இருக்க வேண்டும் அப்படி சொல்லிவிட்டு சல்லாசெல்லம் அவர்கள் அதற்கு உமர் அல்லா அவர்கள் மெம்பர் படியில் எடுத்து கொஞ்சம் திரும்பினார்கள் சல்லாசனுடைய புனிதமான புன்னிதமான ரவுனாவின் பக்கம் திரும்பினார்கள் உமர் அல்லா சொன்னார்கள் மரகபம்பிக்கை யானசூலம் தான் உங்களுக்கு உங்களது சோபனம்தான் இந்த உன்னதமான மாளிகையிலே நுழைவதற்கான முழு தகுதியையும் முதல் தகுதியையும் தாங்கள் தான் பெற்றிருக்கோம் அதற்கு பிறகு அந்த மாளிகையிலே நுழைவதற்கான அந்த தகுதி அவன் சித்தி நல்ல சித்திக்காக இருக்க வேண்டும் சொல்லிவிட்டு பல்தையிலா கபரி பக்கம் திரும்பினார் உங்களுக்கும் சோபனம் உண்டாகட்டும் அந்த மாளிகையை நுழைவதற்கான மகத்தான ஆற்றலை தாங்களும் பெற்று விட்டீர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க அவு சஹீது அல்லது மாளிகையில் நுழைய வேண்டுமானால் சஹீதாக இருக்க வேண்டும் இப்படி சொல்லிட்டு தன்னை பார்த்தாங்கன்னா அண்ணா எனக்கு உமர் உமரே அது சகாதத்தாது கிடைக்குமான்னு கேட்டாங்க அன்னாரக்க சகாதத்தை அவர் ஒவ்வொரு அந்த சகாதத்தாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு துவாசிதான் இன்னல்லதி அஹ்ரஜனி மக்கத்தை இலா அஞ்சரத்தில் மதியனா மக்கமா நகரத்தை விட்டு எல்லாவற்றையும் துறந்து அல்லாவுக்காக மதீனா மனுபராவிற்கு ஹிஜரை செய்வதற்குண்டான வலிமையையும் மனோ ஆற்றலையும் தந்த அந்த ரொம்ப குதிரத்துள்ளவன் எனக்கு சாதத்தை தருவதற்கு சொல்லிட்டு துவாசி தான் அல்லாஹு மருசுக்கு நீ சகாதத்தன் பி சமீலி தன் பி ரசூலி அல்லா உன்னுடைய பாதையில் சகிதாக கூடிய ஒரு மகத்தான பாக்கியத்தை எனக்கு தந்து நில வேண்டும் அதிலும் உன்னுடைய நபியின் பட்டணத்தில் தான் நான் இறக்க வேண்டும் என்று சொன்னார் அந்த துவாவி கபுல் செய்தான் என்பவர்கள் அதற்கு அமிர்தரன் அவர்கள் ஒரு நாள் சுகூனுடைய தொழுகையிலே அபு லூலூல் பைரோஸ் என்ற ஒரு கொடியவனால் குத்தப்பட்டு கொடூரமாக குத்தப்பட்டு அதற்கு உமரந்தாவதாரன் சகிதானார் சிறுத்து சல்லிசலமுக்கு அருகில் சித்திக நாயத்தினுடைய அருகிலே உமரது எந்த திறன் அடக்கப்பட்டார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிறது வரலாகுத்தால அந்த பெருமக்களுக்கு அவர்களை எல்லாம் சந்தித்து சலாம் சொல்லும் நசீவை தந்திருவானா கண்ணியமானவர்களே அவர்களின் காரணத்தினால் இஸ்லாமத்திற்கு ஏற்பட்ட கண்ணியமும் மகத்துவமும் சாதாரணமானதல்ல சல்லா அலுவலமுக்கு பின்னாலும் கூட உதாரணமா அந்த ஹிஜரத் என்று பெயர் சூட்டியவர்கள் திருத்து தான் திறன் அவர்கள் குரான் ஷரீப் என்று கையில நமக்கு சொன்னா காரணமானவர்கள் வச்சிருக்கிறோம் சகாபாக்கள் ஒவ்வொருவற்றையும் தனித்தனியாக தான் பிரதிகள் இருந்தது யோசனை சொன்னாங்க நிறைய ஆபில்கள் சகிதாகிவிட்டார்கள் அதனால இந்த குரானை நாம் ஒன்று சேர்க்க வேண்டும் ஒரு நூல் வடிவில் அதை ஒன்று சேர்க்க வேண்டும் அதற்கு சித்திக்குள்ள கூட யோசிச்சாங்க அப்படி சொல்லாமல் நமக்கு சொல்லலையேன்னு சொன்னாங்க இல்ல அதற்கு பிறகு அவருடைய விஷயத்தை கேட்டு அல்லாஹத்தாலா உமர்லாவுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த விசாலமான எண்ணத்தை அந்த எனக்கும் தந்து விட்டான்னு சொல்லி அதற்கு பிறகு அந்த யோசனையை முன் கொண்டு சென்று குரானை இப்படி வடிவிலே கொண்டு வருவதற்குண்டான அந்த நிலைப்பாட்டை ஏற்படுத்தியவர்கள் அதற்கு காரணமானவர்கள் துமணி பெண் ஹத்தாம் ரதி அல்லாஹத்தர் அவர்கள் அதுபோல அவர்களுடைய அவர்களின் காரணத்தினால் ஏற்பட்ட மாண்புகள் கொஞ்ச நஞ்சமல்ல ஏராளமான சல்லாசலமுக்கு பின்னாலும் கூட அல்லாவுடைய ரசூலுக்கு பின்னாலும் கூட இந்த உலகத்திலே அதற்கு உமர் இருந்தாத்தானுடைய மகத்துவமான அந்த அணுகுமுறைகள் யோசனைகள் ஏராளமானது சரியத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பார்க்க அருமையானவர்களே அத்தகைய பெருமக்களை நேசிப்பது நேசத்தை அல்லாவிடத்தில் கேட்பது அதுவும் கூட நமக்கு ஒரு நல்ல நடைமுறையாக இருக்கிறது முஹாரி அமுத்துள்ளி அவர்கள் தங்களுடைய கித்தாம்பிலே உமரலிந்தாவுத்தானுடைய பெருமையை குறித்து பேசக்கூடிய ஒரு பாடத்தை உமர்லாடைய சிறப்பை குறித்து சொல்லக்கூடிய ஒரு பாடத்திலே அனசிரதியாவுத்தான் ஒரு ரிவாயத்தை சொல்வார்கள் அதில் அனசிரல் தான் சொல்கிறார்கள் செல்லதாசலம் நமக்கு தந்த சன்மானங்களில் ஒரு சன்மானம் அல் மருகும் அமன் நகப்ப ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு இருப்பான் எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான சன்மானம் நான் அல்லாவுடைய ரசூலை நேசிக்கிறேன் அதில் சித்தியக்குல் அக்வரை நேசிக்கிறேன் அதில் உமர் அல்லாவுத்தாலும் நேசிக்கிறேன் அவர்களை போல் தகுதி இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட அவருடைய நேசம் அவர்களோடு நம்மை சேர்த்து வைக்க வேண்டும் நான் ஆசைப்படுகிறேன் என்று அனசுதா சொன்ன வார்த்தையை மாறி சொல்வார் உண்மையான பெருமக்களே நாமும் அல்லா அரசு மகப்பத்தை கேட்க வேண்டும் அந்த நேசத்தை கேட்க வேண்டும் இந்த தீனுக்காக தங்களை அர்ப்பணித்த அதில் சித்தியப்பு அக்பர் போன்றவர்கள் அதில் ஒருவர் சத்தா வருதா போன்றவர்கள் தீனுடைய ஹலீஃபாக்கள் இஸ்லாத்தினுடைய ஹலீஃபாக்கள் முன்னோர்களான அந்த நன்மக்கள் எல்லோருடைய நேசத்தையும் நாம் கேட்க வேண்டும் அல்லாஹ் அதன் வழியாக தன் நேசத்தை நமக்கு நிரப்பமாக தருகிறான் என்பதில் சந்தேகம் இல்லை அல்லாஹு அந்த சீதேவிகளை நேசிக்கும் உயர்ந்த பாக்கியத்தை தந்திருவானாக அல்லாஹ் அந்த பெருமக்களின் அந்தஸ்தை மின்மேலு உயர் வாக்கியால் முடிவானாக